வைப்பார்கள்.
அவர்களுடன் சின்னத்தேவர் சின்னத்துறை அவர்களும் சிங்கப்பாண்டியன் அண்ணன் அவர்களும் கூட சேர்ந்து ஆட்டத்தை துவக்கி வைப்பார்கள். அவர்களுடன் நாகராஜன் அண்ணன் அவர்களும் சேர்ந்து ஆட்டத்தை துவக்கி வைப்பார்கள். லைன் கட்டுங்க. இப்போது இரு அணிகளையும் அறிமுகப்படுத்துகிறார்கள். ஆட்டத்தினை துவக்கி வைத்த சிறப்பு விருந்தினர் அவர்களை ஃப்ரீடம் பாய்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் மூலமாக வருக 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 என வரவேற்கிறோம்.
ஆரோன் ஜெயக்குமார் உனக்கு டீ வேணுமா? ஜெயக்குமார் டீ வேண்டாம் சொல்லவா? அருண் ஒரு அஞ்சு டீ வேண்டாம். ஜோன்சன் வேண்டாம்ல போல. ஒரு தட்டில் வச்சு அஞ்சு டீ வேண்டாம். கமிட்டி கணக்குன்னு சொல்லுங்க. மூணு போமா? இங்கே பண்ணி அஞ்சு வேண்டுவா. கமிட்டின்னு சொல்ல வேண்டாம்னா அஞ்சு வேண்டும், அஞ்சு வேண்டும், அஞ்சு ஆறு வேண்டும்.
ஜே எஸ் சார்லஸ் எங்க இருந்தாலும் உடனடியாக ஸ்டேஜுக்கு வரும். சார்லஸ் அவர்கள் உடனடியாக ஸ்டேஜ் அருகே வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
Bonus point Panankulam.
ம் அங்கே தருவால பொன்றது தருவால அங்கே தான் இருக்கும். ஜோன்ஸ் அங்கே அங்கே இல்லையோ? அப்போ யாரோ திசுவன் கையில் வச்சிருந்தான்ல. ம் அங்கே கேட்டியா? உங்கள் அத்தைட்ட கேட்டியா? பொன்றன்ட்ட கேட்டியா? கழுவிருப்பான்னு நினைக்கிறேன். தட்டு
சட்டை காணுமா?
டீ வாங்கிட்டு வாங்கல ஒரு தட்டில்.
அடுத்த வருஷ கபடி போட்டிக்காக இப்போது நன்கொடை அளித்துள்ள கல்யாண் ஜுவல்லர்ஸ் மேனேஜர்.
ஜோன்ஸு தனியாக தட்டு கொடுமா, ஒரு ஆர்டி வாங்கிட்டு பால் வாங்கிட்டு வா. வச்சிலான்னு முடிஞ்சு போச்சு. சரி, சட்டியை கழுவி கவுத்தி போட்டாச்சு. பால் வாங்கிட்டு வா, பால் தர.
தற்போது நமது ஊர் மண்ணின் மைந்தன், முன்னாள் கபடி பிளேயர், போக்குவரத்து துறையில் பணியாற்றி கொண்டிருக்கும் நமது மண்ணின் மைந்தன் ஜெயக்குமார் அவர்களுக்கு நமது மண்ணின் மைந்தன் சாமுவேல் அண்ணன் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்துவார்கள். கைத்தட்டுங்க எல்லாரும். அடுத்த வருடம் மனமார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்க இருந்தாலும் தயவு செய்து மே மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு பொன்னாட போத்துக்கு ரெடியா இருக்கும், வாங்க. ஃப்ரீடம் பாய் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் நிறுவனர் தயவு செய்து மேடைக்கு வாங்க. அற்புதராஜனா மேடைக்கு வாங்க. அயராது பாடுபட்டு கபடிக்கு உழைத்த உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துதல். அற்புதராஜன் வாங்க.
எடுத்துங்கள் சந்தன மாலை. இதோ வந்து கொண்டிருக்கிறார் சந்தன கட்டை.
அற்புதராஜனுக்கு நமது ஆரோன் ஆரோன் அவர்கள் பொன்னாடை போத்துவார்கள். தயவு செய்து வாங்க, மேடைக்கு வாங்க.
இப்பொழுது அற்புதராஜ் அவர்களுக்கு ஆரன் ஜெபகுமார் ஒரு பொன்னாடை போர்த்துவார்.
அற்புதராஜனா மேடைக்கு வாங்க, மேடைக்கு வாங்க, மேடைக்கு வாங்க.
அவருக்கு
தற்போது நமது அற்புதராஜன்
ஒரு சந்தன கட்டைக்கு சந்தன மாலை.
மேடைக்கு மேடைக்கு போங்க, மேடைக்கு போங்க. இதுவரை நடந்து வருகிற எல்லா கபடி போட்டிக்கும் தன்னுடைய முழு ஆதரவை கொடுத்து வருகின்ற நமது மண்ணின் மைந்தன் அற்புதராஜன் அவர்களுக்கு சென்னை தொழிலதிபர் ஆரோன்ராஜ் அவர்கள் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் நாங்குநேரி மூன்று,
இதற்கு அடுத்ததாக மாங்குடி மேல சிடமாங்குளம் தயவு செய்து நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. மாங்குடி மேல சிடமாங்குளம்.
Raid one point Panankulam. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் பானாங்குளம் ஆறு வெற்றி புள்ளிகளும் நாங்குநேரி மூன்று வெற்றி புள்ளிகளும்.
அடுத்து விளையாடும் ஃப்ரீடம் பாய்ஸ் அணி ஏ டீமில் ஜான் அண்ணாச்சி விளையாட மாட்டார் என்று வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதற்கு பதிலாக சென்னை ஐசிஎஃப் பிளேயர் செல்வின் துரை இறங்குவார் என்று மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறோம்.
வீட்டில் போய் அடிச்சு போடுங்க, இல்லை கீழே உருட்டி போடுங்க. ஆறு மணி போகிறது.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் பானான்குளம் ஆறு வெற்றி புள்ளிகளும் நாங்குநேரி மூன்று வெற்றி புள்ளிகளும் மூன்று வெற்றி புள்ளிகள் வித்தியாசம்.
என்ன புரியல? ஆஹா, அதெல்லாம் இல்லை, முடிய வாய்ப்பில்லை. இன்னும் ஏழு எட்டு மேட்ச் நடக்கும். குவார்டர் ஃபைனல் நல்லா நடந்துட்டு இருக்கு. ஆமா, மேலே புள்ளி ஜெயிச்சிட்டான்ல, அடுத்த செமி. இப்போ ரெண்டாவது குவார்டர் ஃபைனல் நடக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு
அடுத்த வருட கபடி போட்டிக்காக அட்வான்ஸ் தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் வில்சன் அவர்கள் அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்.
இப்போ ரெண்டாவது குவார்டர் ஃபைனல் நடக்கல. என்ன வரலையா?
அவருக்கு எங்களோட ஃப்ரீடம் பாய் சார்பாக வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாண்ட தான் கேட்க வரலையா?
முதலாக இந்த வருடம் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் தந்தால் நல்லா இருக்கும்.
வரலையா அப்போ வரலையா? ஆ ஆஹா, இதே டேரா போட்டாச்சு, படுத்தாச்சு. போன கொடுக்க சொல்லியா?
உள்ள வந்து ஒரு மாயம் முடிச்சாவது சொல்ல கேளு, இரு இரு நான் சொல்ல கேளு. ஒரு மாயம் முடிச்சா பார்த்துக்க, நீ விளையாட இறங்குனா தெரியுமா?
இந்த ஒன்பதாம் ஆண்டு மாபெரும் மின்னொலி கபடி போட்டிக்கு முதல் பரிசு கொடுக்கும் சின்னத்துறை தொழிலதிபர் மேலப்பொறி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன பார்க்கா அப்படின்னா
மற்றும் இரண்டாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்கும் டென்சிங் ஆசிரியர் கரிசல் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாம் பரிசு பத்தாயிரம் ரூபாய் சில்வா மூன்றடைப்பு அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரெண்டு மூணு வாட்டி ரெண்டு மூணு வாட்டி
நான்காம் பரிசு ரூபாய் எட்டாயிரம் சா வழங்கும் மண்ணின் மைந்தன் சாமுவேல் தங்கராஜ் அவர்களுக்கு
குடிக்க தண்ணீரை நிரப்புங்க ரெண்டு வாளிலையும். ஃப்ரீடம் பாய்ஸ் தண்ணி
நான் பார்த்துட்டே தான் இருந்தேன்.
தண்ணீர் வசதி மற்றும்
வடபக்கத்தார் தண்ணியில பாருங்க. தேவசாமி பொன்ராஜ், தேவசாமி பொன்ராஜ்
ஆ வேற அப்படின்னா என்கிட்ட வந்து உட்காந்துக்கலாம்ல. ஆஹா சரியா போச்சு. ஆ என்ன என்னது
மாங்குடி மேலச்சடைமாங்குளம் தயவு செய்து ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ Panankulam V P Nanguneri.
தேர்ட் டூவாடை டூவாடை Nanguneri.
பெரிய கையெல்லாம் இருந்திருக்கு,
என்னது
தெரியாமலாம் இருந்திருக்கு.
என்னது கட் பண்ணிட்டேன்.
பாயிண்ட் வாங்கிட்டு போகவே இல்லை.
ஏன் இப்போ மாட்டியா? அவன் அவனை பிடிச்சி.
இப்போ என்ன பிடிச்சான்ல?
ஆமாம், இப்போ எடுத்துருவானே. நாலு point.
two plus two four point. Panankulam பன்னிரெண்டு வச்சு புள்ளிகளும் நாங்குநேரி மூன்று வச்சு புள்ளிகளும். Time out for Nanguneri. பன்னெண்டு மூணு.
பானாங்குளம் பனிரெண்டு, நாங்குநேரி மூன்று. நடந்து கொண்டிருக்கும் கபடி போட்டிக்கு தங்களுடைய உற்சாகமாக அன்பளிப்பு வழங்கியவர்கள் ஒளி ஒளி அமைப்பு முத்துப்பாண்டி என்ற பிரபு, திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர். பந்தல் மற்றும் மேடை அன்பளிப்பு ஐ முருக பெருமாள் புதத்தான் குடியிருப்பு அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ
வெடி அன்பளிப்பு பி ஜான் அவர்களுக்கு
ஆ சொல்லிட்டேன்.
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ
சிறப்பு பரிசாக இரண்டாயிரம் கொடுத்த ஆரோன் அவர்கள் இரண்டாயிரம் கொடுத்த எங்கள் அண்ணன் ஆரோன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாங்குடி மேலத்துடைகளும் தயவுசெய்து கிரவுண்ட் பக்கம் வாங்க. கடைசி நான்கு நிமிடங்கள், ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டங்கள்.
மாங்குடி
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் பாணன்குளம் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் நாங்குநேரி மூன்று வெற்றி புள்ளிகளும் பத்து வெற்றி புள்ளிகள் வித்தியாசம்.
இந்த கபடி போட்டிக்காக தண்ணீர் அன்பளிப்பு கொடுத்த ஜோசப் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
Time out for Panankulam. பதினான்கு மூன்று பதினோரு வெற்றி புள்ளிகள் வித்தியாசம்.
இதுவரை போட்டியை நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் டுவாடை டுவாடை இந்த போட்டிகளை நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் YouTube channel Tamil Kabaddi channel அவர்களுக்கு ஃப்ரீடம் பாய்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையான டேக்கிள், ஒரு வெற்றி புள்ளி.
ரைட் அவுட் ஒரு வெற்றி புள்ளி நாங்குநேரி.
மாங்குடி மேலச்சின்னமாலும் தயவுசெய்து மைதானம் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரைட் அவுட், ஒரு வெற்றி புள்ளி பானான்குளம்.
இந்த விளையாட்டுப் போட்டிகளை பார்க்க வருகை தந்திருக்கும் ஒவ்வொரு கடைசி இரண்டு நிமிடங்கள்
கடைசி இரண்டு நிமிடம்.
ஒவ்வொரு ரசிக பெருமக்களுக்கும்
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் பானாங்குளம் பதினைந்து, விபி நாங்குநேரி நான்கு, பதினோரு வெற்றி புள்ளிகள் முன்னிலை.
கடைசி ரெண்டு நிமிடங்கள் தான் இருக்கு. மேலச்சடைமான்குளம் மாங்குடி அணியினர் தயவு செய்து மைதானத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு கடைசி அழைப்பு.
ஆடுகளத்தை அலங்கரிக்க வந்த தேவசகாயம் பொன்ராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆட்டம் நிறைவடைந்தது. இதில் பானாங்குளம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.